Hi friends, welcome to Shasu's Kitchen. இன்றைக்கி குலாப் ஜாமுன் இன்ஸ்டன்ட் பவுட்ரை வச்சு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் செய்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் பார்த்து அதே மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கும் உடையாமல் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வாயில் போட்ட உடனே அப்படியே கரையிற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இன்ஸ்டன்ட் மிக்ஸ் நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மாவை இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக இதுதான் முக்கியமான ப்ரொசீஜர். நெய் வந்து ரெண்டு ஸ்பூனு, நீங்கள் எந்த நெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, எந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுட்டு இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ப தெளித்து தெளித்து நம்ம வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக பிணையணும், ரொம்ப டைட்டாக பிணையக்கூடாது. இந்த மாதிரி மெதுவாக லைட்டாக பிசைய ஆரம்பிங்க. நான் வந்து பிணையிறது வந்து ரொம்ப அழுத்தி பிணையாமல் மேலாப்பில் மேலாப்பில் போட்டு தான் பிணையிறேன். இந்த மாதிரி பிசைஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணணும். இதுதான் முக்கியமான சீக்ரெட்டு. குலோப் ஜாமுன் உடையாமல் வரும். இந்த மாதிரி மேலாப்பில் மேலாப்பில் பொத்துன மாதிரி தான் பிசைஞ்சு அழகாக இந்த மாதிரி வச்சுருங்க. கையில் ஒட்டாத அளவுக்கு வந்துடும் மாவெல்லாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊறினா போதும். இப்போது அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ட்ரை ஆக்கிடக்கூடாது. டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு வேணுங்கிற அளவுக்கு மீடியம் சைஸ், மீடியம் ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா அது பொரிக்கும் போது இன்னும் பெருசாகும். அதனால நமக்கு ஏற்ற மாதிரி மீடியம் சைஸில் போட்டுக்கோங்க. இதுவே எனக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாக தான் வந்தது. அதனால் உங்களுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி மீடியம் சைஸில் போட்டுட்டு சைட் பை சைடு அப்படியே வந்து நம்ம சுகர் சிரப்பும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஏழ்நூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு கிட்ட வரும் ஜாமுன். இப்போது சுகர் சிரப் நல்லா இந்த கலரில் கொதித்து வந்ததுக்கப்புறம் அஞ்சு ஏலக்காவை இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு தனியாக வச்சுருங்க. சுகர் சிரப்பை ஒரு அரை மணி நேரம் நல்லா அது தனியாக காஞ்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் இந்த பக்கத்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். ஒரு மீடியம் சைஸான கடாய் வச்சுட்டு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று உள்ளே போட்டு செக் பண்ணிக்கோங்க. மீடியம், ரொம்ப ஸ்லோவில் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டோடனே ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் உடையாது. நல்லா நீங்கள் வந்து திருப்பி திருப்பி கரண்டியில் அதை பெரட்டி பெரட்டி விடணும்.
இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு அந்த பதம் பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயும் வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வேணாம். மீடியம் ஃப்ளேமில் இருந்து அதில் போட்டுக்கோங்க. எனக்கு உள்ளே டைரெக்டாக போடுறப்போ எண்ணெய் தெரிச்சிருமோன்ற பயம். அப்படி பயம் இருக்கிறவங்களுக்கு கரண்டி இது மேலே வச்சுட்டு அது மேலே கரண்டியிலேருந்து அப்படி போட்டிங்கன்னா நம்ம மேலே படாது. அதுக்கப்புறம் போடுறத வந்து இந்த மாதிரி போட்ட உடனே நல்லா பெரட்டி பெரட்டி விடணும். இல்லைன்னா பிடிச்சிரும், இல்லைன்னா ஒரு சைடு மட்டும்தான் வேகும். அதனால் நல்லா கரண்டியில் பெரட்டி பெரட்டி விட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரௌனிஷாக டார்க் ப்ரௌனாக வரணும். ரொம்பையும் கருகிடாமல் ரொம்பையும் வெள்ளையாக எடுத்திங்கன்னா உள்ளே வந்து வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் நல்லா டார்க் ப்ரௌனில் பொரித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா பொரித்து பொரித்து எடுத்துகிட்டு இப்போ நமக்கு நல்லாவே இடம் இருக்குது. இதில் நீங்கள் வந்து அஞ்சு ஆறுன்னு அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்பேஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலே குழந்தைங்களுக்கும் சரி வீட்லேயும் சரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது நின்றுக்கிட்டே நீங்கள் ரொம்ப நேரம் செய்ய முடியாது. அந்த டைமில் ஈஸியாக கீழே உட்காந்துட்டே செய்கிற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா குலோப்ஜாமும் பொரித்து இந்த மாதிரி சுகர் சிரப்பில் நம்ம ஊற்றி போட்டு நம்ம சோக் பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே எடுத்து சாப்பிட்ணும் போல் இருக்குது பார்த்த உடனே. பாருங்கள், ஒன்று எடுத்து அது மேலே சுகர் சுகர் சிரப் ஊற்றிட்டு அதை நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே எவ்வளோ சூப்பராக ஆயிலாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கடைகளில் வாங்குகிற மாதிரியே டேஸ்ட்டு அப்படியே பர்ஃபெக்டாக இருந்தது. நம்ம கடைகளில் வாங்கினா கூட இவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக ஃபுல்ஃபில்லாக சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.